இன்றைக்கி ஜீவாமிர்தம் தயார் பண்ணுறோம். பச்சைமுத்தண்ணனுக்கு ஜீவாமிர்தம் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டோன்னா அவர் அடுத்தடுத்து பண்ணிடுவார். அதை அப்படியே உங்களுக்கும் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பதிவு பண்ணுறேன். இந்த 200 லிட்டர் ட்ரம்மில் ஒரு 150 லிட்டர் இருக்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துட்டோம். இன்றைக்கி கிடச்ச நாட்டு மாட்டினுடைய, குறிப்பாக பசுமாட்டினுடைய சாணம் தோராயமாக 10 கிலோ. கோமியம் எவ்வளவு பழசாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். கோமியம் தோராயமாக 10 லிட்டர். நம்மளோட நிலத்தில் விளைஞ்ச உளுந்தை ஊற வச்சு, எல்லோரும் பவுடராக சேர்ப்பாங்க பொடியாக. நான் வந்து ஊற வச்சு ஆட்டியிருக்கேன். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை ஆட்டி அதை கரைச்சி வச்சுருக்கோம். அது கட்டி இல்லாமல் ஒரு 1 கிலோ அளவுக்கு சர்க்கரை. இது நம்ம சாப்பாடுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சர்க்கரை தான், அதையே பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி நம்மளுடைய வரப்பு மண். இப்போது ஆனால் அதை சாணத்தை எடுத்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. நம்ம மாடுகள் தொழுவத்தில் கட்டுறதுனால எந்த தூசியும் அங்கே சேராது. ஷெட்டு அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றவங்க மண்ணில் இல்லை குப்பையில் சாணம் விழுகிற மாதிரி இருந்ததுன்னா எடுக்கும்போது கொஞ்சம் அந்த மாதிரியான தூசி துரும்புலாம் இல்லாமல் எடுத்துடணும். இது பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. நாட்டு மாட்டினுடைய சாணம். சர்க்கரை கலந்தாச்சு, நாட்டு சர்க்கரை. அடுத்ததாக நம்ம ஆட்டி வச்சிருக்கக்கூடிய உளுந்து, பச்சை பயிறு, மூக்குக்கடலை, தட்டைப்பயிறு, இருவித்திலை தாவரம் எதனுடைய பயிராக இருந்தாலும் போடலாம். எண்ணெய் வரக்கூடிய பருப்பு வகைகள் மட்டும் தவிர்க்கணும். கடலை பருப்பு போடக்கூடாது.
எண்ணெய் படலம் வந்து நுண்ணுயிர்களை பெருக விடாமல் அரெஸ்ட் பண்ணும். அதனால் மற்ற எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போது நம்மளுடைய இதில் விளைஞ்ச உளுந்த ஊற வச்சு ஆட்டியிருக்கேன் கையால். இது வந்து பவுட்ரு பண்ணதில்லை, மிஷினில் கொடுத்து நம்ம பவுட்ரு பண்ணலை. இப்போ இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ கோமியத்தை எடுத்து ஊற்றிடலாம். நம்மளுடைய பண்ணையில் வரப்பில் இருக்கக்கூடிய மண் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை எடுத்து கலக்கி. இது நம்மளுடைய வயலில் என்ன நுண்ணுயிர்கள் இருக்கோ அதை இன்னும் பல்கி பெருக வைக்கிறதுக்காக, அந்த சப்போர்ட்டுக்காக நம்ம சாணத்தில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. இருந்தாலும் நம்மளுடைய இடத்துக்கான நுண்ணுயிர்களை பெருக வைக்கிறதுக்காக இப்போ லைட்டாக ஒரு நல்ல குச்சி வச்சு தினசரி 60 சுற்று வலப்பக்கமாக மட்டும் காலை மாலை சுற்றி வச்சிட்டோன்னா சிறப்பு. ஜீவாமிர்தம் 5வது நாளைக்கு அப்புறம் நம்ம இன்றைக்கி எல்லாம் தயார் பண்ணி வச்சோன்னா 4 நாள்லேருந்து 5 நாள் டைம் கொடுக்கறது சிறப்பு. 2 நாளில் தயாராகிடும். முதல் நாள்லையே கொடுத்தோன்னா அமிர்த கரைசல் மாதிரி கொடுக்கலாம். ரெண்டாவது நாளில் தயாராகிடும். ஆனாலும் 5 நாளைக்கு அப்புறம் 6வது நாள்லேருந்து 10 நாளைக்குள்ளர ஒரு ஏக்கருக்கு இந்த 200 லிட்டர் முழுமையாக இருக்குது. இப்போது இந்த 200 லிட்டர் ஜீவாமிர்தம் போதுமானது. இதை நம்ம பக்கத்தில் வெஞ்சுரி பக்கத்துலேயே வச்சுருக்கோம். ரொம்ப மெனக்கெட தேவையில்லை. நம்ம மோட்டரை ஆன் பண்ணிவிட்டு இந்த பைப்பை மட்டும் எடுத்து உள்ளே போட்டோன்னா போயிடும். எந்த அளவில் போகணுங்கிறத இங்கே ரெகுலேட்டர் இருக்குது. நம்ம அதை அளவை கட்டுப்படுத்திக்கலாம். கொஞ்சம் மெதுவாக நம்மளுடைய வயலில் போகணுன்னா நீங்கள் காய்கறி பாத்திகளுக்கு சொட்டு நீர் மூலமாகவோ இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் மூலமாகவோ கொடுத்தா மட்டும் இந்த ஃபில்டர் வேணும். இல்லைன்னா இந்த ஃபில்டர் வேணாம். இன்னும் சிறப்பாக இதை வடிவமைக்கும் போது இப்போ நம்ம இதுக்குள்ளே இருக்கிற ஃபில்டரை எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுறோம். அதாவது நம்ம நேரடியாக வயலுக்கு கொடுத்தோன்னா, இப்போ பாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி வயலுக்கு கொடுத்தோன்னா இந்த ஃபில்டர் வழியாக போகணுன்னு தேவையில்லை, ஃபில்டர் பண்ண வேண்டாம். அப்போது இந்த பைப்லைன் நம்ம வெஞ்சுரி செட்டப் பண்ணும்போது நம்ம இங்கே ஒரு பால் வால்வு கொடுத்து இது ஃபில்டர் ஆகி போகணுமா ஃபில்டர் ஆக வேணாமாங்கிறது மாதிரி இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லைன் கொடுத்துருந்தோன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
அவ்வளோதான். இதை இப்போது சிறப்பு சிறப்பண்ணா நம்ம கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரியான காற்று போகக்கூடிய, இதை இறுக்கமாக மூடக்கூடாது, காற்று உள்ளே போய் வரணும். காற்று போகக்கூடிய ஒரு சாக்கு வச்சோ இல்லை ஒரு துணி, காடா துணி வச்சோ மூடி வச்சிடணும். நிழலில் இருக்கணும். இது நிழலில் தான் இருக்குது. வெயில் படக்கூடாது. மழை பெஞ்சதுன்னா நேரடியாக தண்ணி, மழை தண்ணீர் உள்ளே போகக்கூடாது. இன்னும் 5 நாளில் ஜீவாமிர்தம் ரெடி. நன்றி.